அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோங்க. இந்த திராவிட மூளை இருக்குல்ல, அது வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக, குறிப்பாக சீமானுக்கு எதிராக எந்த அளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கு, கீழே இறங்கி எந்த அளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவை பார்த்து முடிக்கிறப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டேய் சீமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் வந்து டிஎம்கேவோட ஐடி விங்லேருந்து பரப்பப்பட்டது நமக்கு தெரியும். பட் அதுக்கு பதிலடியாக நாம் தமிழர் கட்சியோட IT wing வந்து டேய் ஸ்டாலின் அப்படின்னு அந்த விஷயத்தை போட்டு அவங்கள விட டிஎம்கே ஐடி விங்கை விட பெரிய ரீச் அப்படிங்கிறத கொடுத்தாங்க, ட்ரெண்டிங் ஆக்குனாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த விஷயம் வந்து அமைதி ஆக்கப்பட்டது. பட் இப்போ டிஎம்கே IT wing என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஹேட் சீமான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. ஹேட் சீமான்னா என்னப்பா, திரும்ப வந்து ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ண போறாங்களா அப்படின்னா பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரு அடி வாங்கிட்டாங்கல்ல. டிஎம்கே ஐடி விங்கை விட நாம் தமிழர் IT wing வந்து ரொம்ப வேகமாக வேலை பார்க்குறாங்க, நிறைய ட்ரெண்ட் ஆகுது, நிறைய ஷேர் ஆகுது. அப்படிங்கிறப்போ திரும்ப அந்த விஷயத்தை அதே தப்பை திரும்ப செய்ய மாட்டாங்கல்ல எந்த முட்டாளா இருந்தாலும். ஹேட் சீமான் அப்படிங்கிற விஷயத்த தமிழ்நாடு முழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வருது, கொஞ்சம் கொஞ்சமாக பரப்புறது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு நபரை வச்சு யார் யாரெல்லாம் இந்த காசு கொடுத்தா வாங்கிட்டு என்னென்ன பேசுவாங்களோ, ஸோ அதை மாதிரி நபர்கள் இருப்பாங்கல்ல, ஸோ அந்த நபர்களை எடுத்து தமிழ்நாடு முழுக்க பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல முதல் கட்டமாக தான் நமக்கு தெரியும் இருக்கக்கூடிய தெலுங்கு அமைப்பு, தெலுங்கர்கள்லாம் என்ன பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, சீமான் வந்து எங்களை வந்தேரி அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற விஷயத்த எடுத்து திரும்ப திரும்ப பேச ஆரம்பிச்சாங்க. பட் நிறைய மேடைகள்ல சீமான் அவர்களே சொல்லியிருக்காரு, இங்க யாரையும் வந்து நாங்க வந்தேரி அப்படின்னு சொல்றது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய தெலுங்கு உறவுகளே வந்து அதுக்கான பதிலையும் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க அதை மாதிரிலாம் எதுவும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த கொடுத்துட்டு இருக்காங்க. பட் என்ன நினைக்கிறாங்க, இந்த ஹேட் சீமான் அப்படிங்கிற விஷயத்தை எப்படி உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, சீமான் வந்து தெலுங்கருக்கு எதிரானவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர பாக்குறாங்க. அதே மாதிரி இன்னொரு தெலுங்கர் வந்து சீமானை வெட்டுவேன் குத்துவேன் அப்படின்லாம் பார்த்தார்ல, ஸோ பேசினார்ல, ஸோ அது எல்லாமே இந்த ஹேட் சீமான் அப்படிங்கிற அந்த ஆப்ரேஷனுக்குள்ள வர்றது தான். ரொம்ப கோபமா ரொம்ப ஆக்ரோஷமா பேசினாரு. பட் இப்போ வழக்கு போட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த விஷயம் ஒன்று நடந்தது. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நம்ம விஷால் இருக்கார்ல, ஒரு தெலுங்கர். ஸோ அவர் வந்து மே 18ஆம் தேதி நாகர்கோயில்ல இசை நிகழ்ச்சி நடத்த திட்டமிட்டார்ல, ஸோ அதுவுமே சீமானுக்கு எதிராக இந்த ஹேட் சீமான் அந்த அந்த வரிசையில் வரக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ இதை மாதிரி தொடர்ச்சியாக சீமானுக்கு எதிரான விஷயங்களை செய்யணும், சீமானுக்கு எதிரான விஷயங்களை நீங்க பேசணும், சீமானுக்கு இங்க வந்து ஒரு சீமானை வெறுக்கிற மாதிரி என்னென்ன ஒரு கட்டமைப்பை ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ண முடியுமோ அதுக்கான எல்லா வேலையுமே டிஎம்கே IT wing சைட்ல இருந்தும் பெண் அப்படின்னு ஒரு நிறுவனம் வச்சிருக்காங்கல்ல, ஸோ அந்த நிறுவனத்தோட சைட்ல இருந்தும் ஒரு டீம் போட்டு திமுக வந்து ரொம்ப தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப சொன்னதெல்லாம் நம்ம சிம்பிளா ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கொடுக்குறேன் நீ போய் பேசு அப்படின்னா பேசுவாங்க. பட் பெரிய அளவுக்கு செலவு பண்ணி இங்க ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க தொகுதிகளில் எந்த அளவுக்கு சீமானுக்கு வந்து வரவேற்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இவங்க பெண் அமைப்பு மூலமா சில கேள்வியெல்லாம் ரெடி பண்ணி அந்த சர்வே அப்படிங்கிறத எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சர்வே எடுக்கிறது சீமானுக்காக எடுக்கிறாங்க. பட் ஏன் சீமானை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்மளுடைய கட்சி எப்படி இருக்கு, நம்ம திரும்ப ஆட்சிக்கு வருவோமா அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமா, அதாவது ரெண்டு பேட்டர்ன் ஆஃப் கொஸ்டினை வச்சு இந்த சர்வே அப்படிங்கிறத எடுத்திருக்காங்க. ஒன்னு வந்து சீமானுக்கு ஆதரவு எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயம், இன்னொன்னு திமுகவோட ஆட்சி எப்படி இருக்கு, திரும்ப ஆட்சிக்கு வருமா அப்படிங்கிற விஷயத்துல எடுத்திருக்காங்க. ரெண்டுத்துலயுமே திமுகவுக்கு ஒரு சரியான அடி அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, இவங்க ஒரு கணக்கு வச்சிருப்பாங்கல்ல, சீமானுக்கு வந்து இந்த அளவுக்கு தான் ஆதரவு இருக்கும் அப்படின்னு, அதை விட டபுள் மடங்கு ஆதரவு அப்படிங்கிறது அந்த சர்வேல வந்து சீமானுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி டிஎம்கேவோட ஆட்சி இருக்குல்ல, எந்த அளவுக்கு அவங்களுக்கே தெரியும் ஓரளவுக்கு மோசமா தான் இருக்கும் அப்படின்னு, கொஞ்சம் பரவாயில்ல இல்லாத மாதிரி இருந்தா பரவாயில்லையே அப்படின்னு தான் அந்த சர்வேவே எடுத்திருப்பாங்க. பட் எதை மாதிரியான அந்த சர்வே விஷயங்கள் வந்து எதை மாதிரியான அவுட்புட்டை கொடுத்துருக்கு அப்படின்னா, 2011 திமுக வந்து தோத்து போனாங்கல்ல, ரொம்ப மட்டமா தோத்து போனாங்கல்ல, எதிர்கட்சி அந்தஸ்தை கூட வாங்க முடியாம தோத்து போனாங்கல்ல, ஸோ அதை மாதிரியான சூழல்ல தான் இருக்கு அப்படிங்கிற விஷயம் இந்த சர்வேவில் தெரிய வந்திருக்கு. ஸோ சொந்த செலவுலேயே சர்வே பண்ணி சூனியம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதே மாதிரி சீமானுக்கு எதை மாதிரி விஷயங்கள் இருக்கு, எந்த ஆதரவு இருக்கு, அதை எப்படி நம்ம வந்து நெகட்டிவ் பாயிண்டா மாத்தலாம் அப்படின்னு ஒரு சர்வே பண்ண போய் கூடவே இவங்களுக்கான இவங்க கட்சியோட சர்வேவும் பண்ணி ரெண்டு விஷயத்துலையும் இப்போ dmk it wing அந்த பெண் நிறுவனம் வந்து செம்மையா ஒரு சமட்டி அடின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை மாதிரி ஒரு அடியை வாங்கி நின்றுட்டு இருக்காங்க. பொதுவா நான் அதிமுகவுக்கும் போட மாட்டேன், திமுகவுக்கும் போட மாட்டேன், எந்த கட்சி எனக்கு பிடிச்சிருக்கோ அந்த நேரத்தில் முடிவு பண்ணி போடுறேன் அப்படின்னு இருக்கவங்க திமுகவுக்கு எதிராக மாறலாம். பட் திமுகவுக்குன்னு காலங்காலமா ஓட்டு போட்டவங்க இருப்பாங்கல்ல, அவங்களாம் மாற மாட்டாங்கல்ல. அவங்க ஓட்டு போட்டாவே அவங்க 20% ஒரு 50 சீட்டு 60 சீட்டு ஈஸியா வந்துருவாங்களே. ஆனா அதை தாண்டி எப்படி அவங்களுடைய அந்த சர்வேல வந்து இந்த அளவுக்கு அவங்க சரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் dmk it wing அவங்களுக்குள்ள அந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது நடந்திருக்கு. உள்ள இருக்கக்கூடிய குறுநில மன்னர்கள் இருப்பாங்கல்ல, ஒரு பக்கம் கே நேரு இருப்பாரு, இன்னொரு பக்கம் பொன்முடி இருப்பாரு, இன்னொரு பக்கம் ஏவா வேலு இருப்பாரு, இன்னொரு பக்கம் மூர்த்தி இருப்பாரு அப்படின்னு குறுநில மன்னர்கள் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்களுக்குள்ள வந்திருக்க அதிகார அந்த போட்டி இருக்குல்ல, ஸோ அதுதாங்க எனக்கு எதிராக நீ இன்னொரு ஆளை வளர்க்குறியா? ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஆளை வளர்த்து வச்சிருப்பாரு, காலங்காலமா இருப்பாரு. இப்ப பொன்முடி இருக்காரு அப்படின்னா, ஆனா அதே இடத்த உதயநிதி வந்து பொன்முடியவே வச்சிருக்க முடியுமா? அதே மன்னரா வச்சிருக்க முடியுமா? புதுசா ஒரு மன்னரை உருவாக்கி தானே ஆகணும். ஏன்னா ஆட்சி அதிகாரம் மாறுறப்போ உதயநிதி வந்து அவருடைய பவர் தானே, அவரு சொல்றத கேட்கக்கூடிய நபர்கள் தானே அங்கங்க இருக்கணும்னு நினைப்பாரு. ஸோ அதே மாதிரி ஆல்டர்னேட்டா ஒவ்வொரு ஆளும் அங்கங்க உருவாக்க ஆரம்பிச்சதும் இந்த பழைய சீனியர் அமைச்சர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களால ஏத்துக்கவே முடியல. அவங்களால இந்த காலத்துக்கு அப்டேட் ஆகி வர முடியாது. இதெல்லாம் ரொம்ப யதார்த்தம். நாம ஒரு நேரம் வந்தா நம்ம ஓரம் கட்டப்படுவோம் தான், நம்ம இடத்துக்கு இன்னொருத்தன் வருவோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது தான் யதார்த்தம். பட் நம்ம சீனியர் அமைச்சர்களால அதை புரிஞ்சிக்க முடியுமா? அவங்களால ஏத்துக்க முடியல. பொன்முடி இருக்கக்கூடிய பொன்முடி வந்து ஆல்ரெடி வந்து எந்த வேலையுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு விழுப்புரம் சைடு திமுக தோத்தா கூட பரவாயில்ல அப்படிங்கிற இடத்துக்கு இறங்கிட்டாராம். ஏன்னா அங்க வந்து அன்னையூர் சிவா அப்படின்னு சொல்லக்கூடிய நபரை வந்து இப்போ வந்து அந்த பொன்முடி இடத்துக்கு ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்னு திமுக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் பொன்முடி இத்தனை வருஷம் அமைச்சரா இருந்து அவருக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு லாபி இருக்கும்ல, ஸோ அதை வந்து புதுசா வரக்கூடிய ஒரு நபர் ஃபில் பண்ண முடியுமா? முடியாது. இதே மாதிரி தான் நம்ம திருச்சியில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கே என் நேரு, திருச்சினாவே கே என் நேரு கோட்டைன்னு தான் சொல்லுவாங்க. அதை கருணாநிதியே பார்த்துட்டு வேந்து போனாரு, இந்த அளவுக்கு கே என் நேருக்கு வந்து திருச்சியில செல்வாக்கு இருக்கா அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் அந்த இடத்த இருந்தாரு, ஓகே, மன்னரா இருந்தாரு, குறுநில மன்னர், எதுவா வேணாலும் இருந்தாருன்னு வச்சுப்போம். பட் அந்த இடத்த ஒரு ஆல்டர்னேட் அப்படிங்கிறது கண்டிப்பா வரும்ல, அது காலம் கொடுக்கக்கூடிய கட்டாயமான ஒரு விஷயம் இல்லை. ஸோ அங்க அன்பில் மகேஷை வந்து உதயநிதி கொண்டு வராரு. ஸோ அப்படிங்கிறப்போ அந்த விஷயம் கே என் நேருவுக்கு பிடிக்கல. அதனால திருச்சி சைடில் ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது போகுது. நம்ம மதுரைக்கு போனோம் அப்படின்னா பிடிஆர் அவர்லாம் கட்சியிலேருந்து ஓரங்கட்டப்பட்டு 2-3 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா முன்னாடி பிரச்சனை வந்தப்போ அவர் வேற கட்சிக்கு போயிடுவாரோ அப்படின்னு நினைச்சேன். ஒரு நேர்மையான மனுஷன் எப்படிப்பா திமுகக்குள்ள இவ்வளவு பொறுமையா இருக்காரு அப்படின்னு நினைச்சேன். ஸோ அங்க பிடிஆரும் வேலை செய்யறதுக்கு தயாரா இல்லை அப்படிங்கிறப்போ ஒட்டு மொத்தமா தமிழ்நாடு முழுக்க இது கட்சிக்குள்ளேயே உட்கட்சி சண்டையே நிறைய இருக்கிறதுனால அந்த பவர் மாறுது இல்லை. அந்த எம்.கே. ஸ்டாலின் கையிலேருந்து உதயநிதி கைக்கு அந்த பவர் மாறணும். அதுக்கான வேலை நடக்கிறப்போ ஒரு குழப்பம், ஒரு சண்டை சச்சரவு இதெல்லாம் வரும்ல. ஸோ இந்த விஷயம் கட்சிக்குள்ள தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கிறதுனால கட்சி வந்து பெரிய அளவுல 26ல அடி வாங்கும் அப்படிங்கிற அவங்க நிறுவனம் எடுத்து அந்த சர்வேவிலே தெரிய வந்திருக்கு. ஸோ இப்போ வேற வழியே இல்லாம என்ன பண்ணிட்டு இருக்காங்க திமுக அப்படின்னா, சரி இங்க இருக்கக்கூடியவங்களா பிரச்சனை பண்றாங்களா, நான் என்னுடைய ரத்த சொந்தத்தை கையில கொண்டு வரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெலுங்கர்கள் இருப்பாங்கல்ல கட்சிக்குள்ள, ஸோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், அவங்க வந்து நமக்கு வந்து உண்மையா இருப்பாங்க, ஸோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஏவா வேலுவோ நம்ம சேகர் பாபுவோ இவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் அப்படிங்கிறத ரொம்ப கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா ஏவா வேலு கையில மட்டும் 10 மாவட்டங்க, 10 மாவட்டம்னா கிட்டத்தட்ட 60 தொகுதியை வந்து தேர்தல் பொறுப்பாளராக ஏவா வேலுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 60 தொகுதியை நீ தான்ப்பா காப்பாத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு தெலுங்கர், கிட்டத்தட்ட ஒரு விஜயநகர பேரரசை வந்து திரும்ப தமிழ்நாட்டில் கொண்டு வர முயற்சி பண்றாங்க திமுக அரசு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ தெலுங்கர் நமக்கு உண்மையா இருக்கக்கூடிய தெலுங்கர்களை வந்து நம்ம இங்க வந்து முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வருவோம் அப்படிங்கிற அடிப்படையில ஏவா வேலு வந்து நீங்க பார்த்திருக்கலாம். பொன்முடி அவர்கள் வந்து அமைச்சரவையிலேருந்து நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் பொன்முடி வந்து அந்த 6வது நம்பர் இருக்கையில உட்காருவாங்க. அந்த இடத்த இருந்து அவங்க தூக்கப்பட்டதுக்கு அப்புறம் அந்த இடத்த உட்கார வைக்கப்பட்ட நபர் அப்படின்னா ஏவா வேலு தான். இவங்க திரும்ப அந்த விஜயநகர பேரரச தெலுங்கர்கள் வந்து இந்த தென்னிந்தியா முழுவதும் ஆட்சி பண்ணாங்கல்ல, குறிப்பா தமிழ்நாடு முழுக்க ஆட்சி பண்ணாங்கல்ல, ஸோ அந்த விஷயத்தை திரும்ப வந்து கையில் எடுத்து அந்த டெக்னிக்கை நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் திமுக இறங்கியிருக்காங்களோ அப்படிங்கிற விஷயம் தோணுது. இது எல்லாமே இந்த ஆப்ரேஷன் நடக்குது இல்ல, இந்த சர்வே நடக்கிறது, இவங்க பேச்சு வர்றது, சீமானுக்கு எதிராக பேச்சு வர்றது, இது எல்லாமே ஹேட் சீமான் அப்படின்னு ஒரு ஆபரேஷனை கையில எடுத்திருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் அங்கங்க இந்த விஷயங்கள் பரப்பப்படுறது, அவங்களுக்குள்ள சர்வே எடுக்கிறது, அவங்கள சரி செய்யறது, சீமானுக்கு எதிராக என்ன விஷயங்கள் பண்றது அப்படிங்கிற மொத்த விஷயத்தையும் தமிழ்நாடு முழுக்க செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு அரசியல் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நாளையும் நகர்த்த வேண்டியது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த நேரத்துல தான் சீமான் அவர்கள் வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை வந்து நேத்தி அறிவிச்சிருக்காங்க. பார்த்துருப்பீங்க, நம்ம சேனல்லையும் வீடியோ அப்படிங்கிறத போட்டிருந்தோம். நாம் தமிழருடைய சின்னம் அப்படிங்கிறது வெளியாயிருக்கு. ஸோ அந்த சின்னத்தை பார்த்தாவே சீமானே இனி சின்னம் அப்படிங்கிறது தான் இப்போ நாம் தமிழர் கட்சியோட சின்னமா வந்து நிக்குது. ஸோ என்ன பண்றாங்க அப்படின்னு பார்ப்போம். சீமான் ஒரு பவர்ஃபுல்லான அடி அப்படிங்கிறது இங்க கொடுத்துருக்காரு. பட் திமுக இங்க பவர்லயே இருக்காங்க, ஆட்சியிலேயே இருக்காங்க. அப்படிங்கிறப்போ அவங்களுடைய அடி அப்படிங்கிறதும் நம்ம எதிர்பார்க்காத மாதிரி இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பட் என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டில நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய நாலு விஷயங்களை, நமக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களையும் சரி, நமக்கு ஆதரவாக நடக்கக்கூடிய விஷயங்களையும் சரி, நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். ஏன்னா அப்பதான் யார் நமக்கு உண்மையாக ஆதரவாக நிற்கிறாங்க, யார் நமக்கு ஆதரவாக நிற்கிற மாதிரி ஏமாத்துறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.